கோணங்களிலும் எல்லா விதமான குரல்களிலும் பேசி முடித்த பிறகு மீதம் இருப்பதை சீமானே பேசிவிட்டார். ஒரு விதத்தில் எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. நான் நேர்மையாகவே பதிவு செய்கிறேன். பெரியாரின் பிள்ளை, மார்க்சின் மாணவன், தம்பியின் தம்பி என்கிற அறிமுகத்தோடு எங்கள் மேடைக்கு வந்த ஒரு இளைஞன் கண்டிப்பாக கொள்கையாளனாக வருவான் என்று என்னால் நம்பப்பட்ட ஒரு தம்பி இப்படி இத்தனை பேருக்கு நடுவில் கேலி பொருளாக ஆகியிருக்கிறாரே என்கிற வருத்தம் எனக்கு உண்மையாக உண்டு. ஒன்று மட்டும்தான் உண்மை, கூட்டத்தை நம்பி நாம் அரசியல் செய்யவில்லை. ஐயா சொல்லிக் கொடுத்த கொள்கையை நம்பி மட்டுமே அரசியல் செய்கிறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை எல்லோரும் அறிவோம். அதனால் தான் இத்தனை கருஞ்சட்டைகளும் இத்தனை பொதுமக்களும் இத்தனை பல்வேறு கட்சிகளில் இருக்கிற தோழர்களும் இந்த மேடைக்கு வந்திருக்கிறார்கள், இந்த அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். அண்மையில் நான் ஒரு மிகப்பெரிய விருது பெற்றேன். எப்படி நம்முடைய தோழர் ராஜேந்திரன் அவர்களுக்கு தேடி தேடி, தோழர் புதிய வெற்பனுக்கு, கவிஞர் பொன் செல்வகணபதிக்கு தேடி தேடி எப்படி விருது அளிக்கப்பட்டிருக்கிறதோ, அப்படி 2 நாள்களுக்கு முன்னால் இதே சைதாப்பேட்டையில் நான் ஒரு விருது பெற்றேன். பெரியார் திடலுக்கு நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்றபோது ஆசிரியர் அவர்கள் ஒரு கைத்தடியை கொடுத்தார். அது பற்றி பேசிய முதலமைச்சர் சொன்னார், எனக்கு இது போதும் என்று சொன்னார். அதுபோல 2 நாள்களுக்கு முன்னால் சைதாப்பேட்டையில் வெறும் பார்வையாளனாக வந்த என்னை அருமைக்குரிய அமைச்சர் மாசு அவர்கள் மேடைக்கு அழைத்தார். முதலமைச்சர் தன் அருகில் அமரச் சொன்னார். அமர்ந்திருக்கிற போது முதலமைச்சர் சொன்னார், நான் பார்க்கிறேன், தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நம் கொள்கைகளை பரப்புவதற்காக சுற்றி கொண்டிருக்கிறீர்கள், மகிழ்ச்சி என்று சொன்னார். உண்மையாய் சொல்லுகிறேன், இது போதும் எனக்கு. வாழ்வில் இதனை தாண்டி நான் உண்மையாக இருக்கிறேன், தோழர்கள் உண்மையாக இருக்கிறார்கள், அதற்கு இந்த விருதுதான் பெரிதென்று கருதுகிறேன். சீமானை இழிவுபடுத்த வேண்டும் என்பதோ, இப்படி அவனை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதோ ஒரு பகை உணர்ச்சியோ வன்மமோ கொண்டு இந்த கூட்டம் நடத்தப்படவில்லை. எல்லையை மீறி போய்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தெருவில் வந்து நாமும் யார் என்பதை காட்ட வேண்டும், அமைதியாகவே காலம் போய்விடாது என்று எச்சரிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த கூட்டம். இந்த கூட்டத்தின் பொருளை, நோக்கத்தை புரிந்து கொண்டுதான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். மேடையில் பேசுவதற்கு தேதி கேட்டால் கூட கிடைக்காதவர்கள் இன்றைக்கு பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன்.
நல்லது, நாம் காலத்தையும் கருதித்தான் உரையாற்ற வேண்டும், நிறைய சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. எனக்கே வியப்பாக இருந்தது. தீனாவின் பேச்சை, பசும்பொன் பாண்டியன் பேச்சை நான் இன்றைக்குத்தான் கேட்கிறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குரலில் இருந்தது. ஒரு உண்மை எனக்கு தெரியும், தீனா பேசியது 100க்கு 100 உண்மை, அதில் ஒன்றும் பொய் இல்லை. அவர் பேசிய போது கேலியாக பேசியிருக்கலாம். அந்த சிறை அதிகாரி இப்போதும் இருக்கிறார். தினமும் 2 கடிதங்கள் தான் யார் யாருக்கு என்றவர் சொன்னார். அப்போதிருந்தே பணத்தின் பின்னால் போகிற அந்த பண பைத்தியம்தான் இன்றைக்கு இந்த இடத்திற்கு அந்த ஆளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. பணமும் பதவியும் இருந்தால் போதும் என்று நினைத்தால் ஒன்றை நான் சொல்ல வேண்டும், வாழ்வில் எப்போதும் உங்களுக்கு பணமும் பதவியும் உங்களுக்கு பின்னால் பேசாது. இன்றைக்கு ஐயா பெரியாரை பற்றி பேசுகிறோம், அண்ணாவை கலைஞரை பேசுகிறோம் என்றால் பணக்காரர்கள் என்பதற்காக பேசவில்லை. பதவியில் இருந்தவர்கள் கூட அண்ணாவும் கலைஞரும் இருந்தார்கள், பெரியார் ஒரு பதவியிலும் இல்லை. இந்த நாடு இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது, பேசும், இன்னும் ஒரு நூற்றாண்டு பேசும். ஐயா பெரியார் எதிரில் இருக்கிறவர்களை கடுமையாக பேசுவார். ஏன் மக்கள் பொறுத்து கொண்டார்கள்? அது அவருடைய வயது காரணம் இல்லை. வயதான 2 பேரை இந்த மேடையிலே வந்து இங்கே இருக்கிறவர்களை கடுமையாக பேச சொல்லுங்கள், கேட்பார்களா? வயது காரணம் இல்லை, அவருக்கு பின்னால் இருந்த தொண்டர்கள் காரணம் இல்லை, அவர் படித்த படிப்பு காரணம் இல்லை, நாம் கூட படித்திருக்கிறோம் எல்லாரும், அவையெல்லாம் காரணம் இல்லை. அவர் இந்த சமூகத்திற்கு செய்த தொண்டு காரணம் என்பதை உணர வேண்டும். நல்லது நண்பர்களே, நேரடியாக நான் செய்திக்கு வருகிறேன். 3 செய்திகளை இந்த மேடையில் நான் முன்வைக்க இருக்கிறேன். ஒன்று, சீமான் தானாக இயங்கவில்லை, இயக்கப்படுகிறார். இது ஒரு முதல் குற்றச்சாட்டல்ல, உண்மை. அவர் பதவிக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுகிறவர் என்று தெரிந்து கொண்டு, யாரையும் நான் குறைத்து மதிப்பிடுவதில்லை, மேடையில் பேசுகிற ஆற்றல் இருக்கிறது. சில நேரங்களில் எதிரே உட்கார்ந்திருக்கிறவனுக்கு காது செவிடாகும், அது வேறு. திடீரென்று எதற்கு கத்துவது என்று தெரியாமல் கத்துகிறார். ஆனாலும் தொடர்ந்து பேசுகிற பேச்சு ஆற்றல் இருக்கிறது. பதவி ஆசையும் பண ஆசையும், பதவி ஆசை என்றால் தன்னல வெறி என்றால் இனி ஒருவன் பிறந்துதான் வர வேண்டும். அவ்வளவு பெரிய தன்னல வெறி. நான் உண்மையாய் சொல்லுகிறேன், போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் கூட நீங்கள் பிரபாகரனை காட்டி கொடுத்தால் உங்களுக்கு பதவியும் பணமும் கிடைக்கும் என்றால் காட்டி கொடுக்க தயங்காத ஒரு மனிதன் சீமான் தான். நான் இது எல்லாவற்றையும் மேடைக்காக பேசவே இல்லை. எனவே பணமும் பதவியும் ஆசை கொண்டவன் ஒரு மனிதன் என்பதை புரிந்து கொண்டு பின்னால் இருந்து இயக்குகிறவர்கள் யார், அதற்கான சான்றுகள் என்ன, இது ஒன்று. இரண்டாவதாக மொத்தம் மூன்றே மூன்று செய்திகளைத்தான் நான் சொல்ல வேண்டும். இந்த செய்திகள் சற்று ஆழமானவை. இங்கே கூட நம்முடைய யூடியூப் புரூட்டஸ் அவர்கள் சொல்லுகிற போது, ஒன்றை படித்து காட்டினார். சீமானும் இந்த உரை கேட்க வந்து கொண்டிருக்கிறார் என்று. அதற்குள் ஒரு மெலிதான மிரட்டல் இருக்கிறது. அது வேடிக்கையான செய்தி அல்ல. அதற்குள் மெலிதான மிரட்டல் இருக்கிறது. இந்த மேடையில் நான் பதிவு செய்கிறேன், வேண்டுமென்றே பதிவு செய்கிறேன். நேற்றிலிருந்து என் மனைவியின் தொலைபேசியில் தொடர்பில்லாத தொலைபேசிகள் வந்து கொண்டிருக்கின்றன. நான் அறிவேன். ஒன்றை உறுதியாக சொல்லுகிறேன், நாங்கள் கொள்கைக்காக எதையும் இழக்க தயாராக இருப்போம். அந்த உள்நோக்கம் என்ன என்பது ஒன்று, அவருடைய பேச்சுகளில் இருக்கிற பொய்கள் இரண்டு, மூன்றாவதாக மிக முக்கியமான இந்த மூன்று பகுதிகளை மட்டுமே நான் முன்வைக்க விரும்புகிறேன். இதனுடைய எதிர் விளைவுகளை பற்றிய செய்திகள் அவர் எதற்காக செய்கிறார் என்றால் இரண்டே காரணங்கள் தான். ஒன்று, அவருக்குள்ளே ஒரு பெரிய பலவீனமும் ஒரு கையாலாகாத தன்மையும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக விஜய் என்கிற நடிகர், நாம் விஜயை ஆதரிக்கவில்லை, யாரையும் ஆதரிக்கவில்லை. விஜய் என்கிற நடிகர் வந்த பிறகு தன்னிடம் இருக்கிற வாக்குகளின் அளவு குறைகிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் உளவுத்துறையினுடைய அறிக்கை நம் அரசுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் போகும், அவருக்கும் தெரியும். 8% என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம், அது இப்போதே 5% கீழே வந்துவிட்டது என்பது உளவுத்துறையின் அறிக்கை. 2026 வருகிற போது 1% கூட அவருக்கு வராது. எனவே தன்னை பற்றி எல்லோரும் பேச வேண்டும், மலினமான விளம்பரத்தால் மறுபடியும் தான் புகழ் பெற வேண்டும் என்று கருதுவது அதனுடைய நோக்கம். நானும் தோழர் ராஜேந்திரனும் பேசிக் கொண்டிருந்தோம். தெளிவாக ஒன்றை சொல்லுகிறேன் நண்பர் சீமான் அவர்களே, நீங்கள் இனி எப்பாடுபட்டாலும் ஒரு நாளும் 1% வாக்கையும் பெற முடியாது. உங்கள் வரலாறு முடிந்து போயிற்று. ஏறத்தாழ கலகலத்து போன கட்டத்திலே தான் இன்றைக்கு அவர் அப்படி தன்னை வளர்த்து கொள்வதற்காக பேசுகிறார். முழுக்க முழுக்க அவரை பின்னாலிருந்து இயக்குகிறார்கள். எங்கே நடந்தது? நான் மூன்றாவதாக நேற்றைக்கு நடந்த புத்தக கண்காட்சி பற்றி பேச வேண்டும். முதலாவது, இந்த கூட்டம் எங்கிருந்து தொடங்குகிறது என்றால், கடந்த 20ஆம் தேதி சென்னை வண்ணாரப்பேட்டையில் பெரும்பாட்டன் பாரதிக்கு விழா எடுக்கிறோம் என்று நாம் தமிழர் கட்சி எடுத்த விழாவில் அங்குதான் பெரியாரை பற்றி அத்தனை இழிவாக பேசினார். இப்போது ஒரு கேள்வி எழுகிறது, அவர்களே பேசுகிறார்கள், தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். நம் கூட்டத்தை பற்றி நம் தோழர்கள் எழுதுவதை விட இந்த கூட்டத்தை பற்றி தொடர்ந்து வாட்ஸ்அப்பிலே எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதிலே நாம் என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்றால், 20ஆம் தேதி பேசியதற்கு எதற்காக நீங்கள் 15 நாள் கடந்து கூட்டம் போடுகிறீர்கள்? காரணத்தோடு தான், காரணத்தோடு தான். ஏனென்றால் 20ஆம் தேதி நீங்கள் ஏன் கூட்டம் போட்டீர்கள் என்பதை நான் சொல்ல வேண்டும்.
எப்போதும் நாம் தமிழர் ஒரு செய்தியை சொல்லுவார்கள், நீங்கள் நினைத்து பார்க்கலாம். நினைவு நாளைத்தான் நாங்கள் போற்றுவோமே தவிர பிறந்த நாளை கொண்டாட மாட்டோம். உண்மையா இல்லையா? ஏனென்றால் நினைவை போற்றுவோம் என்றுதான் சுவரொட்டி அடிப்பார்கள். கடந்த டிசம்பர் 11 பாரதியின் நினைவு நாள் இல்லை, பிறந்த நாள். நினைவு நாளை மட்டுமே போற்றுவோம் என்று சொல்லுகிற அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடினார்கள். அதுவும் பாரதி பிறந்தது டிசம்பர் 11, அவர்கள் விழா நடத்தியது 20. ஏன் அந்த இடைவெளி என்றால் அது பாரதிக்காக எடுக்கப்பட்ட விழா இல்லை. டிசம்பர் 17ஆம் தேதி தான் அமித்ஷா அம்பேத்கரை பற்றி தவறாக பேசினார். அமித்ஷா அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிய பிறகு அதற்கான எதிர்வினைகள் எழுந்தன. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அதனை கண்டித்தார். இப்போது அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. பேச்சு முழுவதும் அம்பேத்கரை பற்றி போய்விடாமல் பெரியாரை பற்றி கேவலமாக பேசினால் அதற்கு விடை சொல்வார்கள் என்று அவர்கள் நம்பினார்கள். இதை சீமான் தன் பேச்சிலேயே சொல்லுகிறார். சண்டாளன் பேச்சுக்கு ஏற்படாத பரபரப்பு இப்போது அவர்களுக்கு வந்திருக்கும், நாளையிலிருந்து பேசுவார்கள் என்கிறார். அவர்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காகவே அடுத்த நாள் நான் பேசவில்லை. 15 நாள் இடைவெளி விட்டு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். அதுதான் அடிப்படை. உன் கூட்டத்திற்கும் ஒரு நோக்கம் உண்டு, எங்கள் கூட்டத்திற்கும் ஒரு நோக்கம் உண்டு. அம்பேத்கரை பற்றிய இழிவுபடுத்திய அமித்ஷாவை பேசி முடித்து பிறகு சீமானை பேசிக்கொள்ளலாம். உலக தலைவர்களை பற்றியெல்லாம் பேசி.